من أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றான். மார்க்கத்தில் எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் நடைமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்களையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இஸ்லாம் இல்லறத்தை பற்றியும் பேசியது, ஆன்மீகத்தை பற்றியும் பேசியது. ஒரு மனிதன் சந்திக்கின்ற எந்த துறையாக இருந்தாலும் அதற்கு தேவையான வழிகாட்டுதல்களை கொடுத்தது. ஒரு யுத்தகளம் என்று வந்துவிட்டால் ஒரு போர்க்களம் என்பது சில நேரங்களில் உருவாக்கப்பட்டுவிடும், தவிர்க்க முடியாது. அந்த சண்டை சச்சரவுகளிலே எப்படி ஈடுபட வேண்டும்? ஒரு யுத்தம் செய்கின்ற போது எதிரி நாட்டினுடைய எல்லா விஷயங்களும் இலக்கானதல்ல. உங்களை எதிர்த்து நிற்கின்ற அந்த யுத்த வீரர்கள் மட்டும்தான் நீங்கள் சண்டையிடுவதற்கான மனிதர்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்கள் உங்களுடைய எதிரிகளாக நிற்பவர்கள் அல்ல. அந்த ஊரில் பலகீனமாய் இந்த போர்க்களத்தை விட்டு வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே அவர்களை நீங்கள் தாக்கக்கூடாது. யுத்த காலத்தின் பகுதிகளில் கூட பெண்கள் இருந்தால், குழந்தைகள் இருந்தால் அங்கே உங்களுடைய போர்க்கால நடவடிக்கைகள் எதுவும் செல்லாது. யுத்த காலத்திலே கூட பெண்களையும் குழந்தைகளை மட்டுமல்ல, அந்த போரிலே சம்பந்தமே இல்லை என்று இருக்கின்ற மக்களோடு உங்களுடைய போர் நடவடிக்கை கூடாது. நீங்கள் ஊருக்குள்ளே போகிறீங்க, அங்கே மடங்கள் இருக்கலாம், தேவாலயங்கள் இருக்கலாம், தங்களை ஒதுக்கி அங்கே அமர்ந்திருப்பார்கள். அவர்களோடு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த ஊரில் மரங்கள் இருக்கலாம், அந்த மக்களோடு அந்த போர் வீரர்களோடு தான் உங்களின் சண்டையை தவிர அந்த ஊரினுடைய மரங்களை வெட்டக்கூடாது, நீர் தேக்கங்களை உடைக்கக்கூடாது. குறிப்பிட்ட இலக்கில முன்னால் நிறுத்தப்பட்ட வீரர்களோடு சில மணி நேரம் மட்டும்தான் உங்கள் யுத்தம். அதை தாண்டி யுத்தம் என்ற பெயரில் அந்த ஊரையே நீங்கள் அழிப்பதோ அல்லது சம்பந்தம் இல்லாத தாக்குதல்களோ செய்வது கூடாது. இஸ்லாம் யுத்த காலத்திலே கூட இவ்வளவு நெறிமுறைகளை வகுத்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாடு வெற்றி கொள்ளப்பட்டு விட்டால் அந்த நாடு நிர்மூலமாக்கப்படுவதை பார்க்கிறோம். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது அப்படித்தான் எல்லோரும் நினைத்தார்கள். இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் மக்கா ரசூல்லா பிடிச்சிட்டாங்க, மக்கா நகரம் என்னாக போகுதோன்னு பயந்தாங்க.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாரும் வாள்களை உயர்த்தாதீர்கள், நீங்கள் வெற்றி செருக்கோடு உள்ளே போகாதீர்கள். நேராக காபத்துல்லா வந்து எல்லாரும் தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு ஆச்சரியம், இது மாதிரி ஒரு நாடு வெற்றி கொள்ளப்பட்டால் அந்த நாட்டை நிர்மூலமாக்குவார்களே, இவர்கள் இந்த நாட்டை வெற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த நடைமுறையும், பழைய கால எந்த நடைமுறையும், உலகத்தில் நாம் கேள்விப்பட்ட போருக்கு பின்னால் உள்ள பிந்தைய சூழல்கள் எதுவுமே இங்கே இல்லை என்று ஆச்சரியப்பட்டார்கள். இதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர் வெற்றியினுடைய அடிப்படை. எல்லா மக்களும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவில் இருக்கிறாங்க, மக்காவில் இருக்கிற எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டாங்க கம்முன்னு. எப்படி நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது, உங்களை எப்படி நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் சிறந்த சகோதரர், நீங்கள் அஹுன் கரீம், சங்கை மிக்க சகோதரர்கள் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் மீது எந்த பழி தீர்ப்பும் கிடையாது, கடந்த காலத்தில் நடந்த எதற்கும் இப்போது பழி வாங்கப்படாது, அன்தும் துலக்கா, நீங்கள் அல்ல அத்தனை பேரும் விடப்பட்டீர்கள், மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போருக்கு பின்னால் நடந்து கொண்ட வழிமுறை. இன்றைக்கு போர்க்களங்கள் என்று வந்து விடுகின்ற போது இந்த போன்ற போர் தர்மங்களை எல்லாம் இன்று கடைபிடிக்கப்படுவதில்லை. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொண்டவனை பிடிச்சிட்டாங்க. பிடித்தால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய மகன்கள் நேரடியாக அவரை கொல்லுவதற்கு பாய்கிறார். அப்போது அங்கிருந்த சஹாபிகள் தடுத்து நிறுத்தி, இந்த மனிதன் செய்திருக்கிற குற்றத்திற்கு அரசாங்கம் தான் தண்டனை தரும், அவங்கவுங்க தனி நபர்கள் என்ன செய்ய முடியாது, சட்டத்தை கையில் எடுத்து தண்டிக்க முடியாது. ஒருவர் கொல்லப்பட்டார் என்று சொன்னால் கொன்றவரை நாமும் சேர்ந்து கொள்வது என்பது இஸ்லாம் ஏற்காத ஒன்று. அதற்கான தண்டனையை கவர்மெண்ட்டு விசாரித்து முடிவெடுத்து அதற்கான தண்டனையை தரும். அவரவர்கள் தங்கள் கைகளிலே சட்டங்களை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால், நாங்களே தண்டிக்கின்றோம் என்ற உரிமைகளை கையிலே எடுப்பீர்கள் என்று சொன்னால் நாட்டிலே எப்படி நிம்மதி இருக்கும், எப்படி அரசு நடத்தப்படும், மக்களின் சூழ்நிலைகள் சீர்குலைந்து போகாதா? ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்படியே அமைதியாக நின்று விட்டார்கள். இதுதான் இஸ்லாம் காட்டுகின்ற சட்டத்திட்டங்கள். எந்த ஒரு உயிரையும் ஒன்றுக்கு ஒன்று அவர் தாக்கப்படுகிறார், அவரை காப்பாற்றிக்கிறேன்னு அவர் திருப்பி அடித்தார், அவர் மூத்தா போயிட்டார். இது உலகத்தில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு வழிமுறை ஒன்று. இதை தாண்டி ஒரு ரெண்டாவது ஒரு மனிதன் கொல்லப்படுகிறான் என்று சொன்னால் அவன் செய்த குற்றங்கள் முதலிலே நிரூபிக்கப்பட வேண்டும். நிரூபிக்கப்பட்ட குற்றத்திற்காக வேண்டி அரசு தண்டிக்க வேண்டும். அரசு இயந்திரம் அந்த மனிதனுக்கு தண்டனை தர வேண்டுமே தவிர இதை தாண்டி தனிநபர்களுடைய ஈடுபாடு எதிலும் இருக்க முடியாது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுகிறான். அதையும் ஏன் செய்கிறோம் என்று சொன்னால், ஒருவன் ஏன் கொல்லப்பட வேண்டும், மரண தண்டனை ஏன் கொடுக்கப்படுகிறது என்றால், மிச்சம் இருப்பவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும், பூமியிலே மீண்டும் குழப்பம் பரவக்கூடாது, அந்த குழப்பங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். குற்றவாளிகள் இப்படி தண்டிக்கப்படுகிற போதுதான், அந்த குற்றவாளிகளுக்கான தண்டனை இன்னும் கடுமையாக இருக்கிற போதுதான் நாட்டில் பிரச்சனை வராது. எல்லோரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று எல்லோரும் யோசிக்கிறோம். நிம்மதியாக இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, குழப்பங்கள் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் அந்த குழப்பவாதிகளை யார் கவர்மெண்ட் தடுத்து நிறுத்திருச்சுன்னு சொன்னால், இருப்பவர்கள் நிம்மதியாக வாழ்வார்கள், எல்லோருக்கும் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சட்டங்கள் இடப்படுகிறது. மனித சமூகத்திற்கு விரோதமான குற்றங்களா, அதற்கு கவர்மெண்ட் நேரடியாக நடவடிக்கை எடுக்கிறது. இதைத்தான் இஸ்லாம் சொல்லி இருக்கிறதே தவிர, ஒரு கவர்மெண்ட் தான் எதையும் செய்ய வேண்டுமே தவிர தனி நபர்களுக்கான எந்த உரிமையும் இஸ்லாம் தரவில்லை என்று பார்க்கிற போது, எந்த ஒரு பெயரை கொண்டும் ஒரு மனிதர் இன்னொரு மனிதனை கொன்று விட்டான் என்று சொன்னால், சரியத்து சட்டத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலே அந்த மனிதன் நரகவாதியாக கருதப்பட்டு விடுவான். கொன்றதற்கான காரணம் நியாயமான காரணங்கள் எதுவுமே இஸ்லாம் அது ஏற்கவில்லை. காரணம், தண்டிக்கின்ற உரிமை அது கவர்மெண்ட்டுக்குரியது, தனி நபருக்குரியதல்ல. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பிறகு ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலம், யுத்த காலத்தில் போய் போரெல்லாம் முடிகிறது. எதிரி நாட்டு தளபதி எல்லாம் கொல்லப்பட்டார். ஒரு டப்பா ஒன்று வந்துச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அதை திறந்து பார்த்தாங்க. பார்த்தா எதிரி நாட்டு தளபதியுடைய தலை அதில் இருந்துச்சு. அதை அப்படியே மூடிவிட்டு சொன்னார்கள், யுத்த காலத்தில் இந்த நடைமுறை நம்முடையதல்ல, இப்படி செய்தது நீங்கள் ஏற்கத்தகாத ஒன்று. எந்த யுத்த களமாக இருந்தாலும் நீங்கள் இது போன்ற பாரசீகர்களுடைய வழிமுறைகளையோ ரோம் நாட்டு மன்னர்களின் வழிமுறைகளையோ இதெல்லாம் அன்னைக்கு இருந்தது. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இதை தடுத்தார்கள். இப்படி நாம் செயல்படக்கூடாது என்று அவர்களை தடுத்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இப்படி இஸ்லாம் எல்லா விதமான சூழல்களிலும் அழகிய நடைமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. யுத்த களங்களிலும் பேணப்பட வேண்டிய சட்டத்திட்டங்களை நமக்கு வகுத்து தந்திருக்கிறது என்று சொன்னால், சமூக வாழ்க்கையில் ஒரு மூமியினுடைய எந்த ஒரு செயல்பாடும் அது சரியத்திற்கு உட்பட்டதாக இருக்கும், நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கும் என்பதுதான் நமக்கு மார்க்கம் அறிமுகப்படுத்தி வைக்கின்ற வாழ்வியல் கோட்பாடுகளாகும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை பின்பற்றி நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான்.